பாருங்கள், இதெல்லாம் வண்டி காலைங்க, அம்மா பெரிய அம்மா பெருசு இருக்குதுங்க பாருங்கள். ஒயிட்டு இப்போ தான் சந்தைக்குள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. சந்தை வந்து உள்ளே நடக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்லேயே பார்த்தீங்கன்னா வியாபாரமெல்லாம் இங்கே நிறைய வியாபாரம் இங்கே வந்து ரோட்லேயே நடக்குது. எல்லாம் நாட்டு கன்றுக்குட்டி மயிலா. ஸோ நிறைய இன்றைக்கி பக்ரீத் அப்படி பக்கத்தில் வந்ததுனால நிறைய மாடு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்றைக்கி சந்தையே பார்த்தீங்கன்னா ரொம்ப களை கட்டிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு மாடுங்க நிறையா வந்துருக்கு. வெளியில் வந்து வியாபாரம் வந்து வெளியவே வந்து வியாபாரம் முடிக்கும். எல்லாம் பாருங்க, பசு மாடு கன்றுக்குட்டி எல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் ஆகி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. நிறையா மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரோட்லேயே வியாபாரம், அதாவது வந்து இந்த சப் ரோட்டில் சர்வீஸ் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டிகள்லாம் வந்து நின்று மாடுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. மாடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். கன்றுக்குட்டி நல்லா பாருங்க. நல்லா இருக்கிறியா பாய்? சரியா பார்த்து பேசு பாய். சரி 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 சரி. எல்லாம் தரமாக இருக்குது கண்ணுங்க. பல்லு வச்சு தானே அது? பல்லு பல்லு வச்சு இன்னும் இல்லை. கண்ணெல்லாம் பாருங்கள், இன்னும் பல்லு வைக்கலையா. இங்கே தான் சேல்ஸு, ரோட்லேயே நிற்கனே சேல்ஸ் ஆகுது. நல்லா தரமான கண்ணுங்க, செம்மையாக இருக்குது கண்ணு பார்க்குறதுக்கு. இன்னும் பல்லு வைக்கல, தரமான கண்ணு, பிளாக் கலர் மயிலா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேல்ஸுக்கே கொண்டு போகிறாங்க இறக்கி. மாடுங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ மாடு வந்து இன்றைக்கி சரியான மாடுங்க. இப்போ நாட்டு கன்றுக்குட்டிங்க, நாட்டு பசு மாடு, ஏதாவது கிடாரிங்க, சூப்பராக அருமையாக நல்லா அருமையாக இருக்குது கன்று. இங்கே இறக்கி இப்போ தான் கொண்டு போகலான்னு கொண்டு போனாங்க. இடையிலே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க இருக்குது இன்றைக்கி வாணியம்பாடி. எல்லாமே வெளியிலே வியாபாரம் நடக்குதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வாணியம்பாடி உள்ளே பார்த்திங்கன்னா அங்கே வந்து இடம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் வந்து எல்லாமே வெளியே கொஞ்சம் வியாபாரம் இங்கே நடக்கும்.
ஸோ இதெல்லாம் கலப்பின கன்றுகள், இதுவும் சந்தைக்குள்ளே கொண்டு போயிட்டுருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் நாட்டு கிடாரிங்க தாங்க. ஃபுல்லாக இங்கேயே வியாபாரம் பேசிகிட்ருக்காங்க. எல்லாம் நாட்டு மாடுங்க தான், ஃபுல்லாக நாட்டு மாடுங்க. நல்லா பெரிய சைஸ் இறம ஒன்று போயிட்டுருக்குதுங்க. அது மட்டும் இல்லையா, கலப்பின மாடுகள்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதுவும் பார்த்துட்ருக்காங்க. நல்லா சேல்ஸு தான். இங்கேயும் ஒன்று ரெண்டு பெரிய சைஸு ஜெர்சிங்க,
எல்லாமே அறுத்துறதவா?
இல்ல ஆகுமான்னு கேட்டு அப்படி சொல்லியா கொஞ்சம்
சனமாடு பாருங்க. தெரியல பார்த்தாக்க.
சென மாடுங்க ரெண்டுமே ரெண்டுமே செனையாக இருக்குதுங்க. எல்லாம் நாட்டு கிடாரிங்க. பாருங்க, பசுமாடு ஒன்று, நாட்டு கிடாரி ஒன்று, நல்லா தரமாக இருக்குது. கண்ணு கண்ணுக்குட்டி பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம நாட்டு கிடாரி கன்று
பாபுக்கு எங்க வீடு வாசல்லாம் தெரியும், போனா நீ பயப்படாத.
நல்லா கன்று வந்து நல்லா சூப்பராக இருக்குது கன்று.
ஏய் கம்னு
லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பெரிய சைஸ் மாடு.
கொடுக்குறது ரெண்டாயிரம் கம்மியாகும்.
இந்த காளைக்கன்று தாங்க அப்படியே இழுத்துட்டே வந்துச்சுங்க அங்கேருந்து.
ஓட்டாண்ட உங்க எஜமாங்களே வந்து மிச்சமாக கேட்டு போயிருக்காங்க. இல்லை
பாருங்க, பெரிய சைஸ் காளைங்க. அது நல்லா அழகான காளைங்க, நல்லா தரமாக இருக்குது காளைங்க. ரன்னிங் மாடா ப்ரோ? ஆ பல்லு ஆறு. எவ்வளோ சொல்கிறீங்க? ஓகே ஓகே, ரன்னிங் மாடுங்களாங்க அது. ஆறு பல்லு, எண்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எண்பதாயிரம் சொல்லியிருக்காங்க மாடு. நல்லா பெரிய சைஸ் மாடு தான், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் வந்து ஏர் மாடுங்க தாங்க. நல்லா அழகாக இருக்குது. எல்லாம் ஆல்ரெடி வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க அந்த மாடுங்களாம். இந்த லைனில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக நாட்டு மாடுங்க. ஃபுல்லாக நாட்டு மாடுங்க இன்றைக்கி நிறையா வந்துருக்குது. சூப்பருங்க. இன்னும் நிறைய மாடுங்க இருக்குது, எல்லாமே பார்ப்போம். இந்த மாடு தரமாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து கண்டிப்பாக வந்து வியாபாரம் நல்லா ஆகிடுதுங்க. கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்கள், நிறைய கண்ணுக்குட்டி வந்துருக்கு பாருங்க. லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கண்ணுக்குட்டிங்களாம் இருக்குதுங்க. ஃபுல்லாக எல்லாம் நாட்டு மாடுங்க கண்ணுக்குட்டிங்களா. ஏய் மேலேயே எல்லாம் ஃபுல்லாக நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி கிடாரிங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. ஹாய் ஹாய், எப்போ வந்தீங்க?
நாங்கள் இப்போ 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 அரை கால் மணி நேரம் ஆகிட்டு வந்து.
சரி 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 சரி. அது நம்ம ஊர் ஜவாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க மாடுங்க. பார்த்தீங்கன்னா இல்லை காளைங்க. இல்லை பல்லு சரியாக போயிட்டு இதெல்லாம் பல்லு சரியா இல்லை. ஒன்று வந்து நாலு, ஒன்று ஒன்று ஆறுங்க. அதெல்லாம் எல்லாம் செம்மையாக இருக்குதுங்க மாடுங்க. இன்றைக்கி நிறைய வந்திருக்குங்க. பாருங்க, ஒயிட் கலர் கிடாரி அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாரு பார்க்கறதுக்கு. நல்ல ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு. பார்வை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். Hi sir, hi sir, hi sir. Okay okay okay. எந்த ஊர் ப்ரோ?
அண்ணா பேர்ணம்பேட்ண்ணா.
பேர்னவட்டா? Okay okay. வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சுண்ணா.
சரி சரி சரி. இதுவா நம்மள் தானா?
ஆமாண்ணே.
ஓகே சரி சரி. ஒன்றே ஒன்று. எவ்வளோ எவ்வளோ வாங்கினீங்க?
இது நாற்பத்தி எட்டு வாங்கணும்.
நாற்பத்தி எட்டா?
ஆமாண்ணே.
சரி சரி சரி. நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. மாடுங்கள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் தரமான எல்லாம் நாட்டு மாடுங்க தாங்க. எல்லாம் ஏர் ஜோடிங்க, நல்லா செவலை பிள்ளை கலருங்க, அழகாக இருக்குங்க மாடு. பல்லுண்ணா அது ஆறு பல்லுங்களா?
பல்லு ஆறு. சரியா இருக்கு.
எவ்வளோ சொல்ல ஜோடி?
சரியாயிடுச்சு. ஜோடி தொண்ணூத்தஞ்சாயிரம் வரும்.
தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு. ஆ, ஜோடி தொண்ணூத்தஞ்சு சொல்லிடுறாங்க, பேசி வாங்கிக்கலாங்க.
தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்களாம், பேசி வாங்கிக்கலாம். ஃபுல்லாக நாட்டு மாடு தாங்க இன்றைக்கி இறங்கி இருக்குது, நிறையா இருக்குது. வாணியம்பாடி சந்தை இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்ததுலேயே அதிகமான மாடுங்க இன்றைக்கி வந்திருக்குன்னு சொல்லலாம்.
என் வயசு அவனுக்கு ஆகுது. பல்லு பாரு எப்படி இருக்குதுன்னு, பல்லு பாரு எப்படி இருக்குதுன்னு. ஆ எல்லாம் தலை விட்டு தான் கேட்டுக்கிறேன்.
ப்ரீடு காடுங்க, ப்ரீடு நல்லா பெரிய சைஸ், இந்த கூலி டைப்பில் வரும்ல அந்த ப்ரீடு மாடு.
பக்ரீத்ன்றதுனால சேல்ஸ். இதுவும் பண்டிகை மாடு தாங்க. எல்லாம் பண்டிகைக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க மாடு ஃபுல்லாக. எல்லாம் பண்டிகை மாடு தாங்க. நல்லா பெரிய பெரிய காளைகள்லாம் வந்து வந்துருக்கு. நல்லா செமையான மாடுங்க. ஆனால் வியாபாரம் வந்து இன்னும் தீரலையே. மாட்டு மேலே ஏறுதுங்க. அங்கே பாரு, அங்கே பாரு, அவ்வளோ சேட்டை பண்ணுங்க. நல்லா கிடாரிங்க, ஒரே மாதிரி ஜோடிங்க. நல்லா லைனாக இருக்குது மாடுங்க. கிடாரிங்க
மாடு ஒன்றரை
இது நிக்காதடா, இது நிக்காதடா.
மாடு எங்கனா கட்டணும்? இந்த வரேன்.
ரெண்டுமே கிடாரிங்க.
என்ன என்ன கொண்டாரு, என்ன என்ன கட்டுறேன். அதுக்கு ஒரு மாடு என்ன அனுப்பிச்சு
நல்லா நிறைய மாடு வந்துருங்க இன்றைக்கி. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே காமிக்கிறேங்க. ரேட்டு கேட்கலாம் சொல்லாதீங்க. காலையில் ரேட்டு கேட்டால் யாரும் சொல்ல மாட்டாங்க. மாடுங்களை முடிஞ்ச வரைக்கும் நான் அப்படியே கவர் பண்ணி உங்களுக்காக காமிக்கிறேன். ஏடா தம்பி, வணக்கம் வணக்கண்ணா. வணக்கண்ணா வணக்கண்ணா. நிறைய நிறைய வந்துருக்குங்க. ஃபுல்லாக எல்லாம் நாட்டு மாடு தாங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்கா. நம்ம matrapalli யில் பார்ப்போம்ல அந்த மாதிரி இருக்கா கலர். ஃபுல்லாக நிற்கும்.
எல்லாம் ஜோடி மாடுங்க தாங்க. எல்லாம் பக்ரீத்துக்கு தாங்க வந்திருக்கு. நிறைய பக்ரீத் மாடுங்க தான் எல்லாம் ஃபுல்லாக. வளர்ப்பு கன்றுகள்லாம் இருக்குது நிறைய. இதெல்லாம் பாருங்கள், கண்ணு மாடு கண்ணுக்குட்டியோடு இருக்குது. செவலை ஒன்று, பிள்ளலை ஒன்று இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடு தாங்க, கண்ணுக்குட்டியோடு இருக்குது. அண்ணா வணக்கண்ணா. ரெண்டு தான் எடுத்துன்னு வந்தீங்களா? சரிண்ணா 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 சரிண்ணா. நல்லா கண்ணுக்குட்டியோடு இருக்குங்க. நாட்டு கண்ணுக்குட்டி ஃபுல்லாக நாட்டு கண்ணுக்குட்டிங்க தான் நிறையா. இன்றைக்கி வந்துருக்கிற நாட்டு மாடை மொத்தம் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே கவர் பண்ணி காமிக்கிறேன். இந்த பக்கம்லாம் எல்லாம் பசு மாடுங்க, அதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இது எல்லாமே சேலாந்துங்க மாடுங்க. எல்லாம் உள்ளே கட்டி வச்சது எல்லாமே வந்து சேலாந்துங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான மாடுகள்லாம் வாங்கி முன்னாடியே கட்டி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா தரமான மாடு தான். எட்டு பல்லு இந்த மாதிரி எல்லாம் செமையாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வண்டி மாடு காளைகளாக ஒரு ஜோடி வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே ஒரு ஜோடி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு பெரிய பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லாம் பக்ரீத்துக்கு வாங்கி தான் கட்டி வச்சுருக்காங்க மாடுலாம். செம்ம சைஸுங்க, ரெண்டுமே பெரிய சைஸு, கூலி டைப்பில் இருக்குது பாருங்க. எல்லாம் வந்துருக்கிறதுலேயே நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
ks venkat நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
அதில் பக்குன்னு ஒரு ஷாட் வச்சுச்சுன்னா நீ எங்கே போவோன்னு தெரியாது.
ஓரமாக போமா பக்குன்னு ஸ்டார்ட் ஆச்சு. சொல்லுங்க ப்ரோ. இங்கே தான் நிற்கிறேன். எங்கே இருக்கீங்க? எங்கே எங்கே எங்கே? வர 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 வர. ஆ
பாயா பாரியா எவ்வளோக்கே பிடிச்சிக்கிற கேளு.
என்ன பல்லு இது?
ஆறு பல்லு
ஆறு பல்லு. எவ்வளோ சொல்லிடுங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். ஹெச்எப்புங்க ஆறு பல்லு நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஓயா சாரா இருக்கணும்பா. நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் மாடு, ஆறு பல்லா. ஓகேடா தம்பி. ராஜ் ஈவினிங் எல்லாம் நாட்டு மாடுங்க. இந்த மாட்டுக்கிட்டலாம் கொஞ்சம் உஷாராக போகணுங்க. ஏன்னா மாட்டுங்கெல்லாம் வந்து உதச்சிச்சின்னு வச்சுக்க அவ்வளோதாங்க. வரியாக இருக்கு, ரொம்ப சரியான வரியாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக நிற்கிதுங்க. வியாபாரம் வந்து அந்த அளவுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகலன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக நாட்டுங்க நாட்டு மாடுங்கள்லாம் ஃபுல்லாக நி பிடிச்சி நின்றுட்டுருக்கோம். ஆ ரெண்டு வாரம் உடம்பு சரியில்லைண்ணா.
பசு மாடுங்க தனியாக சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக போடும். ஈவினிங் ஈவினிங் எரம கண்டுக்குட்டியா? எரம கண்டுக்குட்டி இல்லை. எவ்வளோ போகும் ப்ரோ? இதெல்லாம் எவ்வளோ போகும்?
முப்பதாயிரம் போகும். அவ்வளோதான்.
முப்பதாயிரம் போகுமா? எங்கே? சரி, ஃபோன் பண்ணுங்க. நம்பரு அதில் டிஸ்பிளேல கொடுக்குங்க.
ஏன்பா பேட்டி
சொல்லு தலைவரா, என்ன தலைவரா இன்றைக்கி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது வியாபாரம்.
ஆ பரவாயில்ல.
ஆ, மாடு நல்லா விற்றுன்னு. ஆ
வியாபாரம் ஆகணும்னு தெரியல, மாடு அப்படியே நிற்குது.
ஆ கொஞ்சம் நிதானமாக தான் விற்கும்.
ஆ ஆ கொஞ்சம் நிதானமாக தான் போவோம். ஓகே, நீ கொஞ்சம் நிதானமாக தான் போவாங்களாங்க. மாடு அப்படியே நிற்கிது.
இல்லையா சைஸ் வந்து ஆடணும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிங்க எல்லாமே நிற்கிது. இன்னைக்கு கொஞ்சம் மாடு கொஞ்சம் அதிகம்தான். ஆ இல்லை, ஆனால் இப்படி இப்படி போக முடியலையா, நிறைய கூட்டமாக இருக்குது. மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உதச்சிடுங்க. பக்கத்தில் போய் தெரியாமல் போயிட்டோம்னா வச்சுக்கா உத வாங்கிட்டு வர வேண்டியதுதான். நிறைய பெரிய சைஸ் மாடுங்க இப்போ தாங்க வந்துடுது உள்ள.
வெள்ளக்கட்டு வீடு எடுத்தீங்களா இல்லையாண்ணா? உள்ள இருக்கு, உள்ள ரெண்டு இருக்கு கருப்பு.
எது? ஆ ஆ ஆ திருப்பத்தூர்லேருந்து திருப்பதி அண்ணா எத்தனை வந்திருக்காரு ஒரு மூணு மாடு.
ஐம்பதுக்கே
கேட்டாதான் எப்படி நீ இப்படி இப்படி பண்ணுன்னு சொல்றா? ஏதோ நாற்பதாயிரம் சொல்றான், ஏதோ முப்பது விடுறானா மாட்டேன்றான், முப்பதே சொன்னான்.
வெளிச்சம் பண்ணுறாரு இவர் காட்ட
ஏன்னா இவனுக்கு தரு பண்ணுறேன் நான் ரெண்டாயிரம்
இங்கே ஒரு ஜோடி பாருங்க, நல்லா பெரிய சைஸ் ஜோடி.
பிளாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சாண்ணா?
எங்கே பண்ணாங்க?
நாட்டமல்லியா?
நாட்டமல்லியா? நாட்டமல்லிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஜோடி. நல்லா பெரிய சைஸ் ஜோடிங்க. நல்லா சொல்லிடுங்க ஜோடி. ப பல்லு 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 இல்லை நாலாயிரம் நாலு ஆறுங்களாங்க. ரேட்டு தெரியல, வேறு அளவு தான் தெரியுமா, பிடிச்சிட்டு இருக்காங்க.
இதுதான் விளாக் பண்ணுறீங்க இப்போ நீங்கள்?
ஆமாம் ஆமாம். வேணாம் வேணாம், அப்படியே விடுங்க.
பிடிக்க பிடிக்க வர்றாரு.
ஆல்ரெடி நம்ம தெரிஞ்ச பாய் தான் வாங்கியிருக்காரு. Okay okay. எங்கே பாய், எந்த ஊர் போகுது?
பேர்ணாம்பட்டு
பேர்ணாம்பட்டு. Okay okay. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, இதுக்கு ரெண்டு கூலி வாங்கியிருக்காரு. பேர்ணாம்பட்டுக்கு போதுங்க அது. இப்போ பண்டிகைக்காக தான் வாங்கியிருக்கீங்களா?
சார்.
பண்டிகைக்காக தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ பண்ணி பக்ரீத்.
ஓகே ஓகேங்க. எவ்வளோ வாங்கியிருக்கீங்க சொல்ல முடியுமா?
ஒன்று அறுபத்தி ரெண்டு, ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம்.
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு. ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். அது பேர்ணாம்பட்டு போதுங்க, ரெண்டு கூலியுமே. செம்மையாக இருக்குது. பேர்ணாம்பட்டு தாங்க போகுது, ரெண்டுமே பேர்ணாம்பட்டு போகுது. அவர் பாய் தெரிஞ்சவர் தான், பண்டிகைக்காக வாங்கியிருக்காரு. ஓகே பாய். இருக்கிறதுல இன்றைக்கி சந்தையிலே பெரிய மாடு அப்படின்னா இந்த ஜோடி தான்.